கிறிஸ்துவில் பிரியமான அருள் தந்தையர்களே, அருள் சகோதரிகளே, அன்பு இறை மக்களே, அன்பு பிள்ளைகளே, பெரும் மகிழ்வோடும் நன்றி பெருக்கோடும் ஆண்டவர் திருமுன் கூடி வந்திருக்கிறோம். நானும் நன்றி பெருக்கோடு பெரும் மகிழ்வோடு நமது ஊருக்கு வந்திருக்கிறேன். புனித அந்தோணியார் திருநாளில் திருப்பலி நிறைவேற்றுகிற ஆவல் இருந்தது. எனக்கு மிக பிடித்த இன்னொரு புனிதரான புனித சவேரியாரின் ஆலயமாக இந்த ஆலயத்தை கடவுளுக்கு அர்ப்பணிக்கப் போகிறோம் என்பதில் இன்னும் அதிகமான மகிழ்ச்சி இருந்தது. ஆனால் ஊர் கூடி கொண்டாடக்கூடிய ஒரு பெரும் திருவிழாவாக நீங்கள் இந்த ஆலய புதுப்பித்தல் திருநாளை கொண்டாடுவதை பார்க்கிற போது அந்த மகிழ்ச்சி இன்னும் பல மடங்கு அதிகமாக ஆகிறது என்பதை உள்ளத்தில் உணர முடிகிறது. உங்களுக்கு உங்கள் குடும்பத்திற்கென்று ஒரு புதிய இல்லத்தை கட்டினால் கூட உங்கள் முகத்தில் இத்தனை மகிழ்ச்சி தெரியாது. ஆனால் கடவுளுக்கென்று இத்தனை அழகிய மிக நேர்த்தியாக அமைக்கப்பட்டிருக்கிற இந்த ஆலயத்தை கட்டியிருப்பதில் நமக்கெல்லாம் அத்துணை பூரிப்பு, மகிழ்ச்சி, மனநிறைவு, நன்றி பெருக்கோடு இதை அந்த கடவுளுக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். கடவுளது அருள் பராமரிப்பிலேயே வாழுகிறோம் என்பதை எப்போது உணர்ந்திருக்கிறோமோ இந்த ஆலயமும் கூட கடவுள் தம் அருள் பராமரிப்பில் நமக்கு கொடுத்த கொடை என்பதாக உணர்வோம். கடவுள் கொடுத்த கொடையை அந்த கடவுளுக்கே காணிக்கையாக ஒப்பு கொடுத்து அதை இந்த நாளில் கடவுளுடைய இல்லமாக கொண்டாடி மகிழும் மனநிலையில் நாம் இங்கு கூடி வந்திருக்கிறோம். இன்றைய தியான பாடலில் பாடினார்கள், படைகளின் ஆண்டவரே உமது இல்லம் எத்துணை அழகானது, மிக அழகாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இதை யாரும் ஒரு கிளைப்பங்கு கோயில் என்று சொல்ல மாட்டார்கள். நான் வழக்கமாக விரும்புவேன், கடவுளது கோயில் எப்போதும் சுத்தமாக இருக்க வேண்டும், இயன்றவரை அழகாக இருக்க வேண்டும். பெரும் ஆடம்பரங்கள் இல்லை என்றாலும் கூட கடவுளது கோயில் கடவுளது குடியிருக்கிற இல்லம் என்பதால் அது எப்போதுமே தூய்மையானதாக அழகானதாக இருக்க வேண்டும் என ஆசைப்படுவேன். அப்படித்தான் இது அழகானதாக தூய்மையானதாக இருக்கிறது. எல்லா காலமும் இந்த கோயில் இருக்கிற காலமெல்லாம் இதே அழகோடு தூய்மையோடு இருக்க வேண்டும் என ஆசைப்படுகிறேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த இரண்டாம் வாசகத்தில் திருவெளிபாட்டு நூலின் ஆசிரியர் சொல்ல கேட்டோம், கடவுளது உறைவிடம் மனிதர் நடுவே இருக்கிறது, அவர் அவர்கள் நடுவே குடியிருக்கிறார் என்று. அதை நமக்கு உணர்த்தக்கூடிய இல்லம்தான் பிரியமானவர்களே இந்த கோயில். கிறிஸ்தவத்தின் மிக அடிப்படையான நம்பிக்கை, இன்றியமையாத நம்பிக்கை கோட்பாடு என்று சொல்வீர்களானால் அது கடவுள் மனுவானார் நம்மிடையே குடிகொண்டார் என்கிற அந்த இறைவாக்கு. கடவுள் மனிதரானார், அவர் எங்களிடையே குடியிருக்கிறார். எங்களுக்கென்று சொந்த வீடுகள் இருப்பது போல கடவுளுக்கென்று ஒரு வீடு, அதை கோயில் என்று சொல்லுகிறோம். நாங்கள் குடியிருக்கிற எங்கள் ஊருக்கு மத்தியில் அந்த கடவுளுக்கென்றும் ஒரு வீடு இருக்கிறது. அந்த வீட்டில் அந்த கடவுள் நம்மோடு குடியிருக்கிறார் என்பதே அந்த மன நிறைவை நமக்கு கொடுக்கிறது, அந்த மகிழ்ச்சியை நமக்கு கொடுக்கிறது என்று பார்க்கிறோம். இன்றைய முதல் வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டோம், கடவுளது மகிழ்வே உங்களது வலிமை என்பதாக அந்த இறைவார்த்தை பகுதி நிறைவடைந்தது. கடவுள் இன்று மகிழ்ந்திருக்கிறார். அவரது வார்த்தைகளில் சொல்வதென்றால் செப்பனியா இறைவாக்கினர் நூல் 3ஆம் அதிகாரம் 17, 18 இறைவார்த்தைகளில் வாசிக்கிறோம். கடவுள் உன்னை குறித்து மகிழ்ந்து ஆடி பாடுவார், அது திருவிழா காலம் போல இருக்கும் என்று. வழக்கமாக மனிதர்கள் ஆடி பாடுவதை பார்த்திருக்கிறோம், தேருக்கு முன்னால் சப்பரத்திற்கு முன்னால் நிலைகுலைந்து ஆடுவதை பார்த்திருக்கிறோம். செப்பனியா இறைவாக்கினர் சொல்லுவார், கடவுளும் அப்படி ஆடி பாடி மகிழ்ந்திருப்பார் என்று. இன்று நமது ஊரில் அந்த கடவுள் ஆடி பாடி மகிழ்ந்திருக்கிறார். இந்த ஆலயம் தனக்கு அர்ப்பணிக்கப்பட்டதில் அந்த கடவுளுக்கு மாட்சி, கடவுளுக்கு மகிமை, நமக்கு அது மகிழ்ச்சியை மன நிறைவை கொடுக்கிறது. பிரியமானவர்களே, இன்றைய பதிலுரை பாடலின் இன்னொரு பகுதியாகவும் பாடினார்கள். திருப்பாடல் 84 10வது இறைவார்த்தை இப்படி சொல்லும்: வேற்றிடங்களில் வாழும் 1000 நாள்களிலும் ஆண்டவரையும் கோயில் முற்றங்களில் தங்கும் ஒரு நாளே மேலானது. பொல்லாரின் கூடாரங்களில் குடியிருப்பதினும் என் கடவுளது இல்லத்தின் வாயிற்காவலனாக இருப்பதே இனிமையானது. நம்ம வீட்டில் 1000 நாள் இருப்பதை காட்டிலும் இந்த ஆலய முற்றத்தில் ஒரே ஒரு நாள் இருப்பது அத்துணை மகிழ்வானது, நிறைவானது என்று சொல்லுவார். கோயிலில் உள்ளே வந்து வழிபட வேண்டும் என்பது கூட இல்லை, அந்த கோயிலின் வாயிற்காவலனாக, வாட்ச்மேனாக இருப்பதே எனக்கு அத்துணை ஆனந்த மகிழ்ச்சி என்று அந்த திருப்பாடல் நூலின் ஆசிரியர் சொல்லுவார். அந்த மகிழ்ச்சியோடு தான் பிரியமானவர்களே, கடவுளுக்கென்று ஒரு அழகிய ஆலயத்தை அர்ப்பணித்திருக்கிறோம் என்கிற மகிழ்ச்சியில் நாம் இன்று கூடி வந்திருக்கிறோம். இது கடவுள் குடியிருக்கிற வீடு. இங்குதான் கடவுளது வார்த்தை நமக்கு உரக்க அறிவிக்கப்பட இருக்கிறது. இங்குதான் திரு அவையின் உண்மையான வளங்களும் கொடைகளுமான அந்த அருள் அடையாளங்கள் கொண்டாடப்பட இருக்கின்றன. இங்குதான் கடவுளுடைய பிள்ளைகளாக நாம் ஒன்று கூடி வந்து நம்முடைய குடும்ப உறவுகளை, சகோதர சகோதரிகள் என்கிற அந்த கிறிஸ்தவ உறவுகளை புதுப்பித்துக் கொள்ள இருக்கிறோம். இங்குதான் நம்முடைய விசுவாசத்திற்கு நாம் சான்று பகரப்போகிறோம். நான் உணர்வேன், நாம் கட்டுகிற கோயில்களோ அல்லது மணிக்கூண்டுகளோ கவிகளோ இவை எல்லாமே நாம் கொண்டிருக்கிற ஆழமான இறை நம்பிக்கைக்கான சான்றுகள். அதில் கடவுளது திருப்பெயரை உரத்து அறிவிக்கிறோம் என்பதற்கான வெளிப்படையான சான்றுகள் அவை என்று அந்த ஒரு மனநிலையோடு தான் கூடி வந்திருக்கிறோம். கிறிஸ்தவ நம்பிக்கை எப்போதுமே முன்னோக்கி நம்மை கொண்டு செல்வது. நாம் அனைவருமே எதிர்நோக்கின் திருப்பயணிகள். ரோமையருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 5ஆம் அதிகாரம் 5வது இறைவார்த்தையில் பவுலடியார் சொல்வது போல, நாம் கொண்டிருக்கிற எதிர்நோக்கு ஒருபோது நமக்கு ஏமாற்றம் தராது என்கிற மிகுந்த நம்பிக்கையோடு எதிர்நோக்கு மிகுந்தவர்களாக பயணிக்கிறோம். அந்த எதிர்நோக்கு மிகுந்த பயணத்தை நமக்கு நினைவூட்டி ஒவ்வொரு நாளும் ஞாபகப்படுத்துவது இந்த ஆலயம்.
ஆக கடவுளை நம்பியிருக்கிறோம், அந்த நம்பிக்கை நமக்கு வாழ்வு கொடுக்கிறது, அதை நிறைவாக கொடுக்கிறது என்கிற நம்பிக்கையோடு பயணிக்கிற இந்த பயணத்தில் இந்த ஆலயம் நமக்கு துணை இருக்கிறது. சொல்லுவார்கள், ஒரு ஊரின் வரலாறு அங்கிருக்கிற ஆலயத்தின் வரலாறு என்று. கிறிஸ்துவ மக்கள் நம்மை பொறுத்தவரை ஆலயம் வேறு, நமது வாழ்வு வேறு என்று பார்ப்பது கிடையாது. நமது கிறிஸ்துவ வாழ்வு வேறு, நமது தனிப்பட்ட வாழ்வு வேறு என்று பார்ப்பது கிடையாது. நம் இறை நம்பிக்கையோடே அந்த கிறிஸ்துவ வாழ்க்கை பாரம்பரியத்தோடே இயைந்து போவதே நமது மானுட வாழ்க்கை என்று பார்க்கிற போது இந்த ஆலயம் நமது இவ்வுலக வாழ்வின் பயணத்தோடும் இயைந்து போவது என்பதால் இந்த ஆலய வரலாறே நமது ஊரின் வரலாறாகவும் இருக்க போகிறது. அந்த கடவுளுக்கு இந்த நாளில் நாம் நன்றி செலுத்துவோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இது சவேரியார் ஆலயம். யாரை பற்றி பேசலாம்? சவேரியாரை பற்றியா அல்லது இன்று அந்தோணியார் திருநாள் அந்தோணியாரை பற்றியா என்று நினைத்து கொண்டு வந்தேன். கெபியை மந்திரிக்கிற போது அங்கு பார்த்தால் இரண்டு சுரூபங்கள் இருக்கின்றன. நான் நினைத்தது போலவே சவேரியார் சுரூபமும் இருக்கிறது, புனித அந்தோணியார் பதுவை அந்தோணியாரின் சுரூபம் இருக்கிறது. இருவரையும் ஒரு சேர பார்த்தவுடன் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இன்று ஜூன் மாதம் 13ஆம் தேதி உலக அளவில் அன்னை மரியாவுக்கு பிறகு ஒன்றாக சேர்க்கும் ஒற்றை புள்ளி என்று பார்ப்போமானால் இறை வார்த்தையில் அவர்கள் கொண்டிருந்த ஆழமான நம்பிக்கை. அந்த இறை வார்த்தையை உள்ளத்தில் ஏற்றார்கள், இதயத்தில் சுமந்தார்கள். தாங்கள் நம்பிய இறை வார்த்தையை தங்கள் வாழ்வுக்கான பாதையாக கொண்டாடி தீர்த்த அந்த இறை வார்த்தையை எல்லோருக்கும் அறிவிக்க வேண்டும் என்று அறிவித்து மகிழ்ந்தார்கள் என்று பார்க்கிறோம். ஆகவே தான் வாயார அந்த இறைவார்த்தையை அத்துணை ஆற்றலோடு வல்லமையோடு அறிவித்த புனித அந்தோணியாரின் நாவு இன்னும் அழிந்து போகவில்லை. அந்த இறைவார்த்தை பல மைல்கள், பல ஆயிரம் மைல்கள் கடந்த கடல் பாங்கை கடந்து, நிலப்பரப்பை கடந்து, நாடுகளை கடந்து, கண்டங்களை கடந்து இறைவார்த்தை அறிவித்த புனித சவேரியாரின் உடலும் இன்றும் அழிந்து போகவில்லை. ஆக தமது இறைவார்த்தையை தூக்கி சுமந்த அந்த உடலையும் தமது இறைவார்த்தையை அறிவித்து மகிழ்ந்த அந்த நாவையும் இறைவன் இந்த இரண்டு புனிதர்களிலும் இன்னும் அழியாமல் காக்கிறார் என்று பார்க்கிற போது இந்த இரண்டு புனிதர்கள் வழியாக அந்த கடவுளது திருப்பெயரை மாட்சிப்படுத்துகிறோம். அந்த கடவுளது இறை வார்த்தையின் வல்லமையை உணர்ந்து கொள்கிறோம். பிரியமானவர்களே, புனித சவேரியாரை நினைக்கிற போதெல்லாம் எனக்கு இந்த இறைவார்த்தை பகுதி ஞாபகத்திற்கு வரும். எசாயா இறைவாக்கு நூல் 52ஆம் அதிகாரம் 7வது இறைவார்த்தை. நற்செய்தியை அறிவிக்கவும் நல்வாழ்வை பலப்படுத்தவும் நலம் தரும் செய்தியை உரைக்கவும்.
விடுதலையை பறைசாற்றவும் சீயோனை நோக்கி உன் கடவுள் அரசாளுகின்றார் என்று கூறவும் வருவோரின் பாதங்கள் மலைகள் மேல் எத்துணை அழகாய் இருக்கின்றன என்று. ஆக தாங்கள் நம்பிய வார்த்தையை எல்லோருக்கும் அறிவிக்க வேண்டும் என விரும்பியவர்கள் இவர்கள் இருவர். அந்த இறை வார்த்தையை உரத்து அறிவிக்க வேண்டும், அந்த இறை வார்த்தைக்கு சான்று பகர வேண்டும், இன்னும் ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த இறை வார்த்தையின் பக்கம் வர செய்ய வேண்டும் என விரும்பியவர்கள். ஒருவர் அப்படித்தான் பல நாடுகளை கடந்து இறைவார்த்தை அறிவித்த புனித சவேரியாரின் ஒரே நோக்கு, தான் நம்பியிருக்கிற இறைவார்த்தை இன்னும் ஆயிரக்கணக்கான மக்களை அடைய வேண்டும். மார்க் நற்செய்தி 16ஆம் அதிகாரம் 15வது இறைவார்த்தையில் வாசிக்கிறோமே, உலகெங்கும் சென்று அந்த இறை வார்த்தையை அறிவிக்க வேண்டும் என்று விரும்பி அறிவித்தவர். புனித அந்தோணியார் அவருக்கு சளைத்தவர் அல்ல. அவரும் இதே வார்த்தை மனதில் நிறுத்தி உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம், மனிதர்களுக்கு மட்டுமல்ல. குறைந்தபட்சம் புனித அந்தோணியார் திரைப்படத்தை பார்த்திருக்கிறோம். அவர் நற்கருணை உயர்த்தி பிடித்தால் கழுதைகளும் கூட வணங்கி நின்றன. அவர் இறை வார்த்தை அறிவித்தால் மீன்களும் கூட அந்த இறை வார்த்தையை கேட்க நீந்தி வந்தன என்பதாக பார்த்திருக்கிறோம். ஆக படைப்பு அனைத்துக்கும் அந்த கடவுளது நற்செய்தியை அறிவிக்க வேண்டும் என்று விரும்பி வாழ்ந்த இரண்டு புனிதர்களாக இவர்களை நாம் பார்க்க முடியும் பிரியமானவர்களே. அதே போல புனித அந்தோணியாரிடம் விளங்கியதும் புனித சவேரியாரிடம் விளங்கியதும் அந்த கடவுளது ஆற்றலும் வல்லமையும் என்பதை நாம் உணர்ந்தாக வேண்டும். லூக்கா நற்செய்தி 21ஆம் அதிகாரம் 15வது இறைவார்த்தையில் இயேசு தம் சீடரிடம் சொல்லுவதாக லூக்கா பதிவு செய்திருக்கிறார். நானே உங்களுக்கு நாவன்மையையும் ஞானத்தையும் கொடுப்பேன், உங்கள் எதிரில் எவராலும் உங்களை எதிர்த்து நிற்கவும் எதிர்த்து பேசவும் முடியாது. அந்தோணியார் தான் வாழ்ந்த காலத்தில் அத்தனை ஆற்றலோடு வல்லமையோடு இறைவார்த்தை அறிவித்தவர், திரு அவையின் போதனைகளை உரத்து முழங்கியவர், தப்பறை கொள்கைகளை எதிர்த்து நின்றவர். விவிலியம் சொல்வது போலவே இயேசுவின் வார்த்தைகளின்படியே திரு அவை பதிவு செய்திருக்கிறது. அந்தோணியார் அவையில் எழுந்து பேசினால் எந்த தப்பறை கொள்கை கொண்டவரும் அவரை எதிர்த்து பேச முடியாது, அவரை எதிர்த்து நிற்க முடியாது. ஏனெனில் அவரிடம் விளங்கியது அந்த கடவுளது வல்லமை. அவர் மிகுந்த ஞானத்தோடு பேசினார், அந்த ஞானம் கிறிஸ்துவின் ஞானம். அவர் மிகுந்த நாவன்மையோடு பேசினார், அது கிறிஸ்துவின் நாவன்மை என்று பார்க்கிறோம். அதைத்தான் புனித சவேரியாரிடம் பார்க்கிறோம். எத்தனை ஆற்றலோடு வல்லமையோடு இரண்டு புனிதர்களையும் பார்க்கிறோம். புனித அந்தோணியார் வாழ்ந்தது 36 ஆண்டுகள் தான். புனித சவேரியார் வாழ்ந்தது 46 ஆண்டுகள் தான். வயது முக்கியமல்ல, எத்தனை நெடுங்காலம் வாழுகிறோம் என்பது முக்கியமல்ல, வாழுகிற காலத்தில் எத்தனை ஊக்கத்தோடு ஆற்றலோடு வல்லமையோடு இறைவார்த்தை அறிவிக்கிறோம் என்பதற்கு மிகப்பெரிய சான்றுகளாக இந்த இரண்டு புனிதர்களுமே திகழ்வதாக பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இன்று இந்த இறைவார்த்தையின் அவசியத்தை நாம் உணர்வோம். இந்த இறைவார்த்தை விவிலியம் என்பது வீட்டில் அழகாக வைக்கப்பட்டிருக்கிற, ஷோகேஸில் வைக்கப்பட்டிருக்கிற, அவ்வப்போது செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாம் சாம்பிராணி காட்டக்கூடிய ஒரு பொருள் அல்ல. இதுதான் நமது வாழ்க்கை, இதுதான் நமது வாழ்க்கை பாதை. இந்த செய்தி சொல்வது ஒன்றே ஒன்றுதான், கடவுள் நமக்கு தாயாக இருக்கிறார், நாம் அனைவரும் சகோதர சகோதரிகளாக இருக்கிறோம் என்கிற அந்த கடவுளது புதிய நெறியை, அறநெறி வாழ்வை நமக்கு உணர்த்தி காட்டக்கூடிய கடவுளது வார்த்தை. பிரியமானவர்களே, இந்த கடவுளது வார்த்தை யார் என்று பார்த்தால் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் முதல் அதிகாரம் முதல் 2 இறை வார்த்தைகளில் அதன் ஆசிரியர் சொல்லுவார். முற்காலங்களில் பல வகைகளில் இறைவாக்கினர் வாயிலாக பேசிய நம் கடவுள் நாம் வாழுகிற இவ்விறுதி நாள்களில் தன் மகன் வழியாகவே பேசியிருக்கிறார். கடவுள் பேசிய ஏதோ வார்த்தைகள் அல்ல, பேப்பரிலும் தாள்களிலும் இருக்கக்கூடிய வார்த்தைகள் அல்ல, அவரது மகனே அவர் நம்மிடம் பேசிய வார்த்தை, தன் மகன் வழியாக பேசியிருக்கிறார். ஆக கடவுளது வார்த்தையை ஏற்பது என்பது அவரது மகனாகிய இயேசுவை நம்புவது, இயேசுவை மையமான வாழ்க்கையை கொண்டிருப்பது, இயேசு காட்டக்கூடிய பாதையில் நடப்பது என்று பார்க்கிறோம். அதே நூலின் ஆசிரியர் 3ஆம் அதிகாரம் 12வது இறைவார்த்தையில் வாசி. இந்த கடவுளது வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் மிகுந்தது. ஆக இது உயிருள்ள வார்த்தை, இது உயிர் அளிக்கிற வார்த்தை, இது வாழ்வு கொடுக்கிற வார்த்தை. அந்த வார்த்தை விடுதலை மிகுந்த வாழ்வாக நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை என்பதை உணர்ந்திருக்கிறோம். இந்த கடவுளது வார்த்தையை என்னாலும் உள்ளத்தில் இருத்தி இந்த வார்த்தையானவரை நமது இதயத்தில் சுமந்து அந்த இயேசு காட்டக்கூடிய பாதையில் வாழ்வதற்கான அந்த கடமை நமக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்தாக வேண்டும். பிரியமானவர்கள், இறை வார்த்தையை அவ்வப்போது நாம் வாசிப்பது உண்டு. ஆனால் நமக்கு விருப்பமான இறைவார்த்தை பகுதிகளை வாசித்து நாம் மனதை ஒரு விதமான திருப்திப்படுத்தி கொண்டு செல்லக்கூடிய அந்த நிலையே இருக்கிறது என்று பார்க்கிறோம். தீமோத்தேயுக்கு எழுதிய தனது 2ஆம் திருமுகம் 3ஆம் அதிகாரம் 16வது இறைவார்த்தையில் கடவுளது வார்த்தை 4 பணிகளை செய்வதாக புனித பவுலடியார் சொல்லுவார். கடவுளது வார்த்தை நமக்கு அறிவிக்கப்படுவதில் 4 நோக்கங்கள் இருப்பதாக. ஒன்று, இந்த இறை வார்த்தை நமக்கு கற்பிக்கிறது, கடவுளது நெறியை நமக்கு கற்பிக்கிறது, கடவுளது விருப்பத்தை திருவுளத்தை நமக்கு கற்பிக்கிறது, கடவுளுக்கு ஏற்புடைய வாழ்வு எதுவென அது நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. இரண்டாவது, அது நம்மை கண்டிக்கிறது. நாம் பாதை மாறுகிற போது, பாதை தவறி போகிற போது, பாதை பிறழ்ந்து போகிற போது, அந்த பாதையை மறக்கிற போது, அந்த பாதையில் நாம் துணிவில்லாமல் நடக்கிற போது இந்த இறை வார்த்தை நம்மை கண்டிக்கிறது. மூன்றாவது, இந்த இறைவார்த்தை நம்மை சீராக்குகிறது. நமது வாழ்வை நேரிய வாழ்வாக, கடவுளுக்கு ஏற்புடைய வாழ்வாக, எல்லா மாந்தருக்கும் ஏற்புடைய வாழ்வாக, மேன்மையான நேரிய வாழ்வாக சீராக்குவது இந்த இறை வார்த்தை. நான்காவது, இந்த வார்த்தையே நேர்மையாக வாழ நம்மை பயிற்றுவிக்கிறது.
நேர்மையாக வாழ சொல்லிக் கொடுப்பது மட்டுமல்ல, நேர்மையாக வாழ நம்மை பயிற்றுவிப்பதும் இந்த இறை வார்த்தை என்று நாம் உணர வேண்டும் பிரியமானவர்களே. ஆக இந்த இறை வார்த்தை நமக்கு கடவுளது நெறிகளை கற்பிக்கிறது, தவறு செய்கிற போது நம்மை கண்டிக்கிறது, நமது வாழ்வை சீராக்குகிறது, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளையும் நேர்மையாக வாழ நம்மை பயிற்றுவிக்கிறது என்பதை உணர்கிற போதுதான் இந்த இறை வார்த்தையின் அவசியத்தை நாம் உணர முடியும். ஆக புனித அந்தோணியாரோ புனித சவேரியாரோ அறிவித்த வார்த்தைகள் எல்லாம் இந்த நான்கு நோக்கங்களையும் நிறைவேற்றின. அது மனிதருக்கு கடவுளது நெறியை கற்பித்தன, கடவுளது நெறியில் வாழாத மனிதர்களை அவை கண்டித்தன, மனித வாழ்வை சீராக்கின. நேர்மையோடு வாழ ஏராளமான மனிதர்களுக்கு இந்த இறை வார்த்தை இந்த புனிதர்கள் வழியாக கற்றுக் கொடுத்தன என்பதை நாம் உணர்கிறோம். ஆக இந்த நாளில் புனித சவேரியாருக்காக, புனித அந்தோணியாருக்காக இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். நம்முடைய மூதாதையர்களும் கூட புனித சவேரியார் வழியாக அந்த கடவுளது வார்த்தையை கேட்டிருக்கிறார். நம் மூதாதையருக்கு நற்செய்தி அறிவிக்க புனித சவேரியாரை கடவுள் பயன்படுத்தி இருக்கிறார் என்பதை உணர்கிற போது நாம் பெற்றுக்கொண்ட கடவுளின் நற்செய்தி என்கிற மிகப்பெரிய சொத்துக்காக, மிகப்பெரிய உடைமைக்காக இந்த நாளில் அந்த கடவுளுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த ஆலயமும் அந்த சவேரியாரின் பெயரில் அமைந்திருப்பதால் அந்த சவேரியாரிடம் விளங்கிய எல்லா கடவுளது அருளும் ஆசியும் நம்மிடமும் நிறைந்திருக்க வேண்டும் என ஜெபிப்போம். இந்த நல்ல புனிதரின் பேருவங்களை முன்னிட்டு கடவுள் நம்மை ஆசிர்வதிக்க வேண்டும். புனித சவேரியாரின் வேண்டுதலில் பரிந்துரைகளில் நாம் ஏறெடுக்கிற எல்லா ஜெபங்களுக்கும் செவிமடுக்க வேண்டும் என ஜெபிப்போம். புனித பதுவை அந்தோணியாரும் இந்த நாளில் நாம் நினைவு கூறுவோம். அந்த சிறு வயதிலும் அத்தனை ஆற்றலோடு வல்லமையோடு இறைவார்த்தை அறிவித்த அந்த நல்ல புனிதரின் வேண்டுதலில் பரிந்துரைகளில் இறைவன் நம்மையும் இறைவார்த்தையில் நாட்டம் கொண்டவர்களாய், இறைவார்த்தையை இதயத்தில் சுமந்தவர்களாய், அந்த இறைவார்த்தைக்கு எந்நாளும் ஊக்கத்தோடு உரத்த குரலோடு சான்று பகரக்கூடிய மக்களாய் வழிநடத்த வேண்டும் என ஜெபிப்போம். இந்த ஆலயத்தை நமக்கு கொடையாக கொடுத்த இறைவன் தாமே இந்த ஆலயத்தில் நாம் செலுத்துகிற பலிகளை ஏற்று இங்கு நாம் கொண்டாடப் போகிற அருள் அடையாளங்கள் வழியாக அருள் வரங்களை கொடுத்து நாம் ஏறெடுக்கிற எல்லா ஜெபங்களுக்கும் செவிமடுத்து தம்முடைய அன்பிலும் அரவணைப்பிலும் நம்மை எந்நாளும் காத்து வழிநடத்த வேண்டும் என தொடர்ந்து இத்திருப்பலியில் மன்றாடுவோம். ஆமென்.